ஹாய் விவசாய மக்களே, நான் உங்கள் சதீஷ் விவசாயி. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்களுடைய 2 ஏக்கர் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆரி சாகுபடி பண்ணியிருக்கோம். அதோட விளைச்சல் இந்த வருடம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. எந்த வருடமே இந்த மாதிரி வந்தது கிடையாது. இந்த வருடம் அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 11வது டைமு நாங்கள் தண்ணி கட்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னும் ஒரு 2 வாரத்தில் அறுவடை பண்ண போகிறோம். எல்லாம் பயிரெலாம் வந்திருக்கு, நல்லா காப்பும் வந்திருக்கு. வித்தின் 62 நாளில் எங்களுடைய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக விளைஞ்சிருக்கு. எந்த வருடமும் இல்லை, இந்த வருடம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வாங்க உங்களுக்கு நான் கையில் எடுத்து அது பால் எவ்வளோ அழகாக முத்திருக்குன்னு நம்ம காமிக்கிறோம். ஆரி வந்து களின்னு சொல்லுவாங்க, ரொம்ப இரும்பு சத்து, அதை சாப்பிடணும், ரொம்ப முக்கியமானது. வாங்க நான் வீடியோக்குள்ளே முழுசாக காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பண்ணியிருக்கோம் விவசாயி. இந்த வருடம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா விவசாய பொதுமக்களும் விவசாயம் பண்ணணும். இந்த அளவுக்கு நிலம் இல்லைனாலும் கூட கொஞ்சம் நம்மக்கிட்ட இருக்கிற நிலத்தை பயன்படுத்தி எல்லோரும் விவசாயம் செய்யுங்க. விவசாயத்தை ஊக்குவிக்கணும். நம்ம முன்னோர்கள் வந்து கொஞ்ச காலம் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அடுத்தது ஒவ்வொரு ஜென்ரேஷனாக மாற மாற நம்ம விவசாயம் பண்ணி நம்ம விவசாயத்தை ஊக்குவிக்கணும். அதை தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் சொல்லிகிட்டு இருக்கோம். நிறைய விவசாய சேனல் இருக்குது, நிறைய விவசாய சேனல்லையும் நல்லா தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே வகையில் நம்ம சதீஷ் விவசாயியும் நம்மளும் சொல்லிகிட்டு இருக்கோம். பாருங்கள், என் கையில் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இந்த வருடம் ரொம்ப ரொம்ப அழகாக விளைச்சி வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் விவசாயம் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணி விவசாயத்தை முன்னேற்றணும். எல்லோரும் விவசாயம் செய்யணும் தான் நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கோம். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து சும்மா நம்ம பொழுதுபோக்கு வீடியோ எல்லா வீடியோ போடுற மாதிரி பார்க்காதீங்க. விவசாயம் முன்னேறணும்னா உங்களை மாதிரி எல்லோரும் ஆதரிச்சா மட்டும் தான் பண்ண முடியும். வாழ்க விவசாயம், வளர்க விவசாய மக்கள். நன்றி, வணக்கம்.